ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் வச்சு வச்சு உங்களுக்கு அலுத்து போச்சா? அப்போ வந்து இந்த குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இந்த மழை காலத்துக்கு இந்த குளிருக்கு சுட சுட நல்ல நாக்குக்கு ருசியாக இந்த மாதிரி ஒரு குழம்பு சாப்பிட்டா எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நிச்சயமாக பிடிக்கும். சூடான சாதத்தில் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்கும் இந்த காரக்குழம்பு. வாங்க பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் அருமையான ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அந்த காரக்குழம்பு செய்யறதுக்கு நான் வெண்டைக்காய் தான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா முந்நூத் முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி எடுத்துக்கணும், உடனே செஞ்சிடணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிஞ்சு வெண்டைக்காயாக இருக்குது. இது வந்து நம்ம ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கனமான கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் இந்த வெண்டைக்காய் வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயை போட்டுட்டு வெண்டைக்காய் வதங்கறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி வதக்கும்போது அந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த கொலகொலப்பு தன்மை வந்து கொஞ்சம் குறையும். அப்போ வந்து குழந்தைகளும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த உப்பு பிடிச்சி சூப்பராக இருக்கும். ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சாச்சு. அதே கடாயில் திரும்பவும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்தியாச்சு. இது நல்லெண்ணெயில் தான் சேர்த்தணும், செய்யணும் முழுக்க முழுக்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். காரக்குழம்பு புளிக்குழம்பு இந்த மாதிரினால வெந்தயம் சேர்த்துனா நல்லாயிருக்கும். சீரகம் ஒரு கால் டீஸ்பூன். இப்போ கடுகு வெந்தயம் சீரகம் போட்டாச்சு. பொரிஞ்ச உடனே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு வந்து நல்லா இடித்து சேர்த்திக்கோங்க. பூண்டு எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாம். நான் குறைவாக ஏன் சேர்த்துனேன்னா இது வந்து கொடைக்கானல் பூண்டு. இது வந்து நம்ம அஞ்சு பல் பத்து பல் பூண்டு சேர்த்தணுன்னா இதில் அஞ்சு சேர்த்துனா போதும். அந்த அளவு அந்த பூண்டோடைய டாமினேஷன் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஃப்ரெண்டு அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ காஞ்ச மிளகா கருவேப்பிலை அது கூட சேர்த்தியாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நான் வந்து குட்டியாக ஒரு பெரிய வெங்காயம் கூட சேர்த்தி வைக்கிறேன். சின்ன வெங்காயத்தோட வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாம். இப்போ ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வந்து கொஞ்சம் மசிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மசியக்குள்ளே நம்ம இந்த ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி, உங்களுக்கு புளி எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஹாட் வாட்டர் ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். இப்போ நம்ம தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். இங்கே நான் எடுத்து வச்சுக்கிற ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்திடலாம். இப்போ இந்த மல்லித்தூள் பார்த்திங்கன்னா நான் வீட்டில் அரைச்சது, ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன், அது செக் பண்ணி பாருங்கள். மல்லி வந்து வறுக்கும்போது கொஞ்சம் மிளகு, சீரகம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வறுத்து அது கூடவே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன் நான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலா இதெல்லாமே நம்ம வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு அரை லிட்டர் தண்ணி முதல்ல சேர்த்தி பாருங்கள். அப்போ எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். முதல்லையே வெண்டைக்காய்க்கு உப்பு சேர்த்திட்டோம். இப்போது இந்த குழம்புக்கு தனியாக உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ வதக்கி வச்ச வெண்டைக்காயை இதுலேயே சேர்த்திடலாம். நம்ம நல்லா கொதித்து வரும்போது தான் வெண்டைக்காய் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க.
ஹலோ, தமிழ் கரெக்டாக
கட்டி பெருங்காயம் போடுற மாதிரி இருந்தால் கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டோம் இல்லைங்களா, அந்த டைம்லேயே நீங்கள் போட்டுக்கோங்க.
இங்கே பாரு, இங்கே பாருங்க வெண்டைக்காயை கௌசி, ஃபோனில் பாருங்க.
போட்டு பொரிய விட்டுருங்க. இப்போது
அருமை அருமை.
வெண்டை இந்த இந்த வெண்டைக்காயில தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தது, ரிலாக்ஸாக வந்தது.
பெருங்காயத்தூள்னால நான் இப்போ சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள். இந்த டைம் நீங்கள் தேங்காய் மசாலா வேணாலும் சேர்த்தலாம். இப்போ வந்து ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து நான் பார்க்குறேன், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. இப்போ அந்த நம்ம புளி ஊற வச்சு இல்லைங்களா, அது கரைச்சி வடிகட்டி இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை கலந்து விட்டு திரும்பவும் நம்ம லிட்டு போட்டு விட்டுடலாம். திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. கம கம வாசனை சூப்பராக இருக்குங்க. நிஜமாகவே அந்த அப்படியே சாப்பிட தூண்டுது அந்த வாசனையே, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த காரக்குழம்புனால பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. நம்ம மைல்டாக வந்து கூட்டு சாம்பார் இந்த மாதிரி நம்ம சாப்பிடுவோம். அதோட ஒரு கரண்டி வந்து இந்த காரக்குழம்பு வச்சு சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குளிர்காலத்தில் இந்த காரசாரமாக இந்த சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஃபைனலாக வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே விட்டுக்கலாம். இது முழுக்க முழுக்க நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருக்கிறேன். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nalini Sundar's Kitchen-க்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அருமையான ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்த்துருக்குறோம். மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த காரக்குழம்புனால வெண்டைக்காய் காரக்குழம்பு ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி, மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.